நம்முடைய சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் நம்முடைய மதியை நாம் தவறாக பயன்படுத்துவதுதான்.
ம்
மௌலிவாக்கத்துல ஒரு கட்டடம் இடிஞ்சு எத்தனையோ உயிர்கள் போனது. அவங்க விதி முடிஞ்சா போனாங்க இல்லைங்க, சிலருடைய மதியை தவறாக பயன்படுத்தியதால் தான். ஒரு கவிஞன் அழகாக எழுதினான், அன்று ஊருக்குள் ஏரி, இன்று ஏரிக்குள் ஊர், வரைமுறை தாண்டியும் வளைத்து போட்டதால் தலைமுறை தாண்டியும் தண்டிக்கப்படுகிறோம், தண்ணீராலும் தண்ணீருக்காகவும்.
ம் ஐ ச
இப்படியெல்லாம் வளைச்சு போட்டா நாடு என்னங்க ஆகும்?
ம்
இதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வந்து விதி விதிங்கிறீங்க. விதியை நாம் நினைத்தால் மாற்றலாம் பெரியோர்களே. கைரேகைன்னு சில பேர் சொல்லுவாங்க, பில்லி சூனியம்னு சொல்லுவாங்க. நான் உங்களை சொல்லல, பில்லி சூனியம்னு சொல்லுவாங்க. சில பேர் கிளி ஜோசியம் வரைக்கும் பார்ப்பாங்க. எதுலையுமே நம்பிக்கை இல்லை. முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேங்க.
குறி சொல்றது இருக்கு.
ஆமா, குறி சொல், அதை விட்டுட்டேன் ஐயா. முன்னாடி நடந்த குருகுல கல்வி நடந்த நேரத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேங்க. ஒரு குருவு கிட்ட போய் ஒரு சிறுவன் எனக்கு கல்வி கற்றுக் கொடுங்கன்னு கேட்க போறான். அவர் என்ன பண்ணார்னா அவனுடைய கையை பார்த்தார். பார்த்துக்கிட்டு சொன்னார், உன்னுடைய கையில வந்து படிப்பு ரேகை ஓடலன்னா. உடனே அந்த சிறுவன் கேட்டான், படிப்பு ரேகைன்னா அது எங்க ஓடும்னு. பக்கத்துல இருந்து ஒரு குச்சியை எடுத்து அவன் கையை காட்டுன்னு சொல்லி கையில கோடு வரைஞ்சு காட்டினார். உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா? ஒரு கை ஒரு கத்தியை எடுத்தான். தன்னுடைய கைகளில் அவர் வரைந்த இடத்தில் கோடு கிழித்தான். ரத்தம் வடிந்தது. வடிகின்ற ரத்தத்தோடு அவரிடம் போய் சொன்னான், இப்பொழுது என்னுடைய கையில் அந்த ரேகை இருக்கிறது, தொடங்குங்கள் கல்வியை என்று சொன்னான். அப்படி சொன்னவன் தான் அர்த்த சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நூலை தந்த சாணக்கியன். பெரியோர்களே, அறிவை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம்.
ஐ ஐ ஐ.
அதனால் தான் அவ்வை சொன்னார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு. மாணவிகள் இருக்க இடத்துல போய் விதி விதின்னு சொல்லி அவநம்பிக்கையை வளர்க்காதீங்க. சில நேரங்கள்ல வகுப்புல பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது ஒரு பையன் கேட்டான், சார் பாடத்தை நிப்பாட்டுங்க, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னா. என்னப்பா கேட்க போறான்னு? சார் நீங்க வரும்போது பஸ்ல தானே வந்தீங்க? ஆமா பஸ்ல தான் வந்தேன். சரி, பஸ்ல டிரைவர் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கண்டக்டர் தூங்குறார், ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டான். எனக்கு விளங்கல்ல. நான் திருக்குறள் படிச்சிருக்கேன், கம்பராமாயணம் படிச்சிருக்கேன், திவ்ய பிரபந்தம் எல்லாம் படிச்சிருக்கேன், அதுல சிலபஸ்ல அது இல்ல. நான் உடனே சொன்னேன், ஏய் இதெல்லாம் வாத்தியார்கிட்ட கேட்கப்படாதடா கேள்வின்னு. சார் தெரியலன்னா ஒத்துக்குங்க சார், தெரியலன்னா ஒத்துக்குங்க. சரி சரி நீ சொல்லுன்னு. சிம்பிள் ஆன்சர் சார், நீங்க வரும்போது பஸ்ல கண்டக்டர் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க யாருமே டிக்கெட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அதே இது டிரைவர் தூங்கிட்டாருன்னா மொத்தமா எல்லாருக்கும் டிக்கெட் கிடைச்சிரும்னா. அவன் எவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கான் பாருங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனமான உண்மை.
கயிறு வச்சு கெட்டி அவளை நல்லா படுக்க வச்சு இங்க இருந்து ஆஸ்பத்திரிக்கு கார்ல தான் கொண்டு போனாங்க. பதினஞ்சு நிமிஷத்துல அந்த பிள்ளை இறந்து போயிட்டா. பதினஞ்சே நிமிஷம்.
அது என்ன பாம்பு அது? இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கா?
அந்த பாம்பை கண்டுபிடிக்கல நடுவர்களே.
இல்லை அது
இன்னைக்கு நினைச்சாலும் மனசு பதறுது. எல்லாரும் அறிவாளர்கள், எல்லாருமே படிச்சவங்க, டாக்டர்ஸ் கொண்டு போனாங்க, எல்லாருமே படிச்சவங்க. ஆனா காப்பாத்த முடியல. நேத்து ஒரு செய்தி பார்த்தேன், எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மலைப்பாம்பு கடிச்சு அவனே ஆஸ்பத்திரியில வந்து படுத்திருக்கான், அவன் பழச்சுக்கிட்டான்.
அந்த முன்னாடி இருந்த பிள்ளையும் உங்க அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே?
ஆமா, சரி, என் ஃப்ரெண்டோட பொண்ணு. இது
அது ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே பாம்பு கத்துது?
பாருங்க விதி, அங்க வந்து பாம்பு குடியிருந்துட்டு கிடக்கு. நடுவர்களே, இன்னொரு ஒரு பத்திரிகை செய்தியை மட்டும் நான் சொல்லிடுறேன் நடுவர்களே. எபோலா வைரஸுக்கு இன்னைக்கு எத்தனை பேர் பலியாயிருக்காங்க? எத்தனை பேர் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள்ல இந்த வருஷத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது பேர் பலி.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது பேர் இன்னைக்கு வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கல. நடுவர்களே, அவங்கள பார்த்துக்கிட்ட டாக்டர்ஸ் எண்பது பேர் பலி.
வீட்டுக்கு வர முடியாமல் இருக்கிற டாக்டருக்கு நிறையா.
டாக்டர்கள் அறிவாளி தானே, அவங்க சொல்ற பாயிண்டா பாத்துக்குருவோம், அறிவாளி தானே.
ம்
எண்பது பேர் பலி இன்னைக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க நடுவர்களே. எபலோலம் மூலம் யமலோகம் போகணும்னு விதி இருந்துச்சுன்னா, எபலோ மூலம் யமலோகம் போகணும்னு விதி இருந்துச்சுன்னா எந்த மதியாளராலையும் காப்பாத்த முடியாது.
ம் ம்
அதத்தான் பாரதி சொன்னா, விதியே விதியே தமிழ் சாதியே என் செய்ய நினைத்தனன் என்று சொன்னான்.
ம்
அதுதான் விதி என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ சார், என்னையா அது? ஜூன் மாதம் கல்யாணம் ஆக வேண்டிய பிள்ளை, அழகு பிள்ளை, ஒரே பிள்ளை. அது எவ்வளோ கஷ்டம் அந்த குடும்பத்தில், என்ன பாடுபட்டிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வாசலுக்கு தான் வந்திருக்கு. அது இப்போ படிக்கட்டில் விட்டு இறங்குச்சா இல்லை வாசலில் இருந்துச்சா? இறங்கியிருக்கு, படியேறி வந்து கொத்திருக்கு. அது எவ்வளோ பெரிய சோகம் பாருங்களேன், ரொம்ப பெரிய சோகம். அது உடனடியாக கார் படித்த குடும்பம் காலை கட்டியிருக்காங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. பதினெட்டே நிமிஷத்தில் செத்து போச்சு. என்ன சிரமம் பாவம். இப்படி பாம்பு செத்து கடிச்சே வில்லிபுத்தூரில். நம்ம அந்த ஊர்க்காரர்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணித்தான் ஆகணும்.
கடுமை தான். இல்லை, அது சில சமயம் தீர்மானிக்க முடியல. எப்போலாம் அது வந்துட்டா அவ்வளோதான் போச்சு. ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர், ஆ இரநூத்தி நாற்பது பேரா? ஆ என்ன பாடு. டாக்டர் வேற எண்பது பேர். இதெல்லாம் நம்ம நம்ம கைக்குள்ளையா இருக்குது, நம்ம சக்திக்குள்ளையா இருக்குன்னு கேட்குறாங்க. ராஜகுமார் என்னையா எப்போல அவன் நினச்சிக்கிட்டாவது பேசுங்க.
பட்டிமன்ற பிதாமகர் தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, அகத்தை சுத்தமாக்குகிற புத்தக வாசிப்பை பிரபலப்படுத்துகின்ற வகையில் மிகச்சிறப்பாக புத்தக திருவிழாவினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய அமைப்பாளர்களே, அமர்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் நடந்த நிலையிலும் நிகழ்ச்சியினை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, என் இனிய மாணவ கண்மகளே, அனைவருக்கும் அன்பின் வணக்கம். மாண்புமிகு நடுவர் அவர்களே, பேராசிரியர் ஐயா வந்து பரமக்குடியில பாம்பு பிடிச்ச கதையை சொன்னாங்க.
ம் ஆமாம், பூரா பாம்பா தான் வருது.
எங்க சகோதரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பாம்பு பிடிச்ச கதையை சொன்னாங்க. எனக்கு இப்ப என்ன பயமா இருக்குன்னா, இவங்க பையில பாம்பு இருக்கான்னு ஒரு சந்தேகம்.
பார்த்து
ஏன்னா பாம்புங்கிற வார்த்தையை கேட்டாலே படையும் நடங்கும் நடுங்கும்னு சொல்லுவாங்க. இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்க, பாம்பு பாம்புன்னு சொல்லி அத்தனை பேரையும் துரத்திடக்கூடாது. நீங்க
ஒருவேளை அந்த காரணமாக கூட இருக்கலாம்.
இருக்கலாங்க, இல்ல இவங்க விதி கட்சியா இல்ல பாம்பு கட்சியான்னு ஒரு சந்தேகம் எனக்கு வருது.
இருக்கிற கூட்டத்தையும் கலைச்சி விட்டுருவோம்.
அந்த சந்தேகத்தை தீர்க்கணும். நடுவர் அவர்களே, மழை இல்ல மழை இல்லைன்னு சொல்றீங்களே, அதுலயும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மழை இல்லையா?
ம் ம்
ஏங்க மழை எதனால வரலங்க? அந்த காலத்துல எல்லாம் மலைக்கு மேல ஏறி போய் மொட்டை போட்டாங்க.
ம்
இப்ப மலையையே மொட்டை போடுறாங்க.
ம்
மலையையே மொட்டை போட்டா மழை வருமா வராதா?
அது நம்ம மட்டும்தானே மொட்டை போடணும், அதுக்கும் ஒரு போடலாம்ல.
ஆமாங்க, மரங்களை அழிச்சா மழை இருக்காது. எல்லாம் மனிதனுடைய செயல்கள், மனித தவறுகளை போய் விதி விதின்னு எல்லாம் சொல்லாதீங்க.
ம்
சும்மா வந்திருந்துகிட்டு அதுல வேற எக்ஸாமினேஷனுக்கு போகும்போது அவங்களுக்கு வாந்தி வந்துச்சான். ரொம்ப முக்கியமான விஷயங்க, அளவா சாப்பிட்டா வாந்தி வருமா? ம், எக்ஸாமுக்கு போறேன் எக்ஸாமுக்கு போறேன் எக்ஸாமுக்கு போறேன்னு திரும்ப திரும்ப சாப்பிட்டா இப்படிதான் வரும்.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவா உள்ளது இல்லையே.
ஆ, எக்ஸ்ட்ரா உள்ள தள்ளுனா வாந்தி வரும். அது எதுவா இருந்தாலும் சரி. நடுவர் நடுவர் அவர்களே, பொதுவா பார்க்கும்போது வாழ்க்கையில் அவங்க என்ன சொல்றாங்க, பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாத்துக்கும் காரணமே விதி விதிங்கிறீங்களே. பிறப்பு வந்து அதுல வேற எங்க ஐயா ஒண்ணு சொன்னாரு, ஒபாமாவுக்கு மாப்பிள்ளையா போகணுமா?
ஆமா,
எனக்கு ஒரு சந்தேகம், இது ஒபாமாவுக்கு தெரியுமா?
தெரிஞ்சா விடுவாரா? ஒரு ஒரு அள ஒரு ஆசைக்கு ஒரு அளவு வேண்டாம். ஏங்க இப்படி எல்லாம் வேற ஆசையோடயா இருக்கீங்க?
அது அது அதுலயே அந்த ஆசை பாருங்களேன், இந்த வயசுல வந்திருக்கு அந்த
அதுதான் பாக்குறேன். இப்ப அதே ஆசை எனக்கு வந்தா சரி
நியாயம்
இல்லையா?
நியாயம் உங்களுக்கு வந்தா நியாயம்.
நியாயம் நியாயம், அதுல ஒரு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு. என்னங்கய்யா இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்களே, எங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுங்க. நடுவர் அவர்களே, பொதுவாவே விதிங்கிறத அவங்க சொன்னதை கொஞ்சம் ஒத்துக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, உலக எண்ணிக்கையில் ஒருவனாக நாம் பிறப்பதற்கு காரணம் விதியாக இருக்கலாம் பெரியோர்களே. ஆனால் உலகமே நம்மை எண்ணும் வகையில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மதி வேலை செய்ய வேண்டும்.
ம்
நடுவர் அவர்களே, பிறப்பிற்கு காரணம் விதியாக இருக்கலாம் பெரியோர்களே, ஆனால் வாழ்க்கையினுடைய சிறப்பிற்கு காரணம் நம்முடைய மதி.
ம் ம்
நடுவர் அவர்களே, பொதுவாக என்னன்னா வெற்றிங்கிறது பிறப்பால் வருவது அல்ல, அது உழைப்பால் வருவது.
ஆய்
உழைப்பதற்கு யார் தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் வெற்றிக்கனியை ருசிக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. என்ன சொல்றீங்க? நம்முடைய தமிழ் ரொம்ப ஆழமும் அழகும் இனிமையும் வாய்ந்தது. இந்த வாழ்க்கைங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த வார்த்தையையே அர்த்தம் பொதிந்த வார்த்தைங்க. அதுல இருக்கக்கூடிய எழுத்துக்களை வைத்து பார்க்கிற போது அந்த வாழ்க்கையினுடைய முதல் எழுத்து வா என்று நம்மை அழைக்கிறது. அடுத்து என்ன சொல்லுது? வாழ் என்று நம்பிக்கையை தருகிறது பெரியோர்களே. அடுத்து எப்படி வாழ்வது என்று கேட்கிற போது கைகளை நம்பி வாழ் என்று நம்பிக்கையை தருகிறது.
ஆஹா அருமை. ஆ
அப்படி கைகளை நம்பி நீ வாழுகிற போது காக்க வேண்டியது ஒன்று இருக்கிறது, அது உங்களுக்கு வாக்கை காக்க வேண்டும். அப்படி வாழ்க்கையை இப்படி அமைத்துக் கொண்டால் நாம் வாகை சூடலாம் என்று ஒற்றை வார்த்தைக்குள் ஓராயிரம் சிந்தனைகளை தந்தானே தமிழன்.
ஆ ஆ
அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடிய புத்தக திருவிழாவில் வந்து விதி விதின்னு ஒப்பாரி வைக்கிறீங்களே, கோபம் கோபமா வருது.
ம்
நீங்க கோர்ட்டுக்கு போறீங்கல்லம்மா, அங்க போய் வழக்காடுவீங்களா? சும்மா போய் ஜட்ஜுக்கு முன்னாடி நின்னு என் தலைவிதி
அதான் ஆளே வரலையே ஐயா.
ஏங்க இப்படி எல்லாம் இருக்கிறீங்க? நடுவர் அவர்களே, வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க விளையாட்டு போன்றது.
ம்
நம்முடைய கைகளில் காய்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமபலம், சம வாய்ப்பு. இந்த காய்களை நாம் எப்படி நகர்த்துகிறோம் என்பதில் தான் வாழ்க்கையினுடைய வெற்றி இருக்கிறது. சிலர் சிறப்பாக நகர்த்தி வாழ்க்கையினுடைய வெற்றியை நோக்கி நகர்கிறார்கள். இன்னும் சிலர் சதுரங்க வேட்டையும் நடத்துகிறார்கள்.
ஆ
இதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில எல்லா சிக்கல்களும், நீங்க என்ன சொல்றீங்க, மழை வந்து மழையினால வெள்ளத்தினால அழிவு வருது அழிவு வருதுங்கிறீங்களே, ஏன் அழிவு வருது?
வெள்ளம் தேங்குறதுக்குன்னு குளங்கள் ஏரிகள் எல்லாம் இருந்துச்சே, அதெல்லாம் நீங்க என்ன செய்யறீங்க? பட்டா போட்டு பிளாட் ஆக்கிட்டீங்க. போடுறீங்களா இல்லையாங்க?
ஏதோ நம்மளால முடிஞ்சது அதானேங்க.
நீங்க நம்முடைய சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் நம்முடைய மதியை நாம் தவறாக பயன்படுத்துவதுதான்.
ம்
மௌலிவாக்கத்துல ஒரு கட்டடம் இடிஞ்சு எத்தனையோ உயிர்கள் போனது. அவங்க விதி முடிஞ்சா போனாங்க இல்லைங்க, சிலருடைய மதியை தவறாக பயன்படுத்தியதால் தான். ஒரு கவிஞன் அழகாக எழுதினான், அன்று ஊருக்குள் ஏரி, இன்று ஏரிக்குள் ஊர், வரைமுறை தாண்டியும் வளைத்து போட்டதால் தலைமுறை தாண்டியும் தண்டிக்கப்படுகிறோம், தண்ணீராலும் தண்ணீருக்காகவும்.
ம் ஆய் சார்
இப்படியெல்லாம் வளைச்சு போட்டா நாடு என்னங்க ஆகும்?
ம்
இதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வந்து விதி விதிங்கிறீங்க. விதியை நாம் நினைத்தால் மாற்றலாம் பெரியோர்களே. கைரேகைன்னு சில பேர் சொல்லுவாங்க, பில்லி சூனியம்னு சொல்லுவாங்க. நான் உங்களை சொல்லல, பில்லி சூனியம்னு சொல்லுவாங்க. சில பேர் கிளிஜோசியம் வரைக்கும் பார்ப்பாங்க. எதுலையுமே நம்பிக்கை இல்லை. முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேங்க.
குறி சொல்றது இருக்கு.
ஆமா, குறி சொல், அதை விட்டுட்டேன் ஐயா. முன்னாடி நடந்த குருகுல கல்வி நடந்த நேரத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேங்க. ஒரு குருவு கிட்ட போய் ஒரு சிறுவன் எனக்கு கல்வி கற்றுக் கொடுங்கன்னு கேட்க போறான். அவர் என்ன பண்ணார்னா அவனுடைய கையை பார்த்தார். பார்த்துக்கிட்டு சொன்னார், உன்னுடைய கையில வந்து படிப்பு ரேகை ஓடலன்னா. உடனே அந்த சிறுவன் கேட்டான், படிப்பு ரேகைன்னா அது எங்க ஓடும்னு. பக்கத்துல இருந்து ஒரு குச்சியை எடுத்து அவன் கையை காட்டுன்னு சொல்லி கையில கோடு வரைஞ்சு காட்டினார். உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா? ஒரு கை ஒரு கத்தியை எடுத்தான். தன்னுடைய கைகளில் அவர் வரைந்த இடத்தில் கோடு கிழித்தான். ரத்தம் வடிந்தது. வடிகின்ற ரத்தத்தோடு அவரிடம் போய் சொன்னான், இப்பொழுது என்னுடைய கையில் அந்த ரேகை இருக்கிறது, தொடங்குங்கள் கல்வியை என்று சொன்னான். அப்படி சொன்னவன் தான் அர்த்த சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நூலை தந்த சாணக்கியன் பெரியோர்களே.
ஆய் ஆய் ஆய்
அறிவை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அதனால் தான் அவ்வை சொன்னார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு. மாணவிகள் இருக்க இடத்துல போய் விதி விதின்னு சொல்லி அவநம்பிக்கையை வளர்க்காதீங்க.
ம்
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கிறதுக்காக நாங்க என்ன பண்றது? வகுப்புல இருந்தா நாங்க பாடம் நடத்துறோம், எல்லா மாணவர்களும் சரியா புரிஞ்சுக்கிறாங்களா?
ம்
இல்லையே. நாங்க ஒரு வகுப்புல பாடம் நடத்துறோங்க, பாடம் நடத்துவேன். ஆமா ஆமா, அதையும் சொல்லணும், பாடம் நடத்தணும்.
அதையும் அதையும் செய்கிறீங்க.
ஆனா விளங்குச்சா விளங்கலையாங்கிறது என் மாணவர்கள்ட்ட கேட்டாதான் தெரியும். ஒரு நாள் ஒரு மணி நேரம் பாடம் நடத்தினேன். ஒரு எஸ்ஏய திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துக்கிட்டு, முக்கியமான எஸ்ஏடா, பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு ரொம்ப கண்டிப்பா கேட்பாங்க, இதை நீ நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்க, தூக்கத்துல உசுப்பி கேட்டாலும் சொல்றதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். பட்டுன்னு ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டான், சார் தூக்கத்துல உசுப்பி கேட்டா சொல்லணும்னு சொல்றீங்களே, நீங்க தூங்கும் போதா நான் தூங்கும் போதான்னு கேட்டான்.
அவன் எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. அது அவன் தப்பா புரிஞ்சுகிட்டதனுடைய நிலை. நடுவர் அவர்களே, பொதுவாக வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நாம் இன்றைக்கு தமிழ் இலக்கியங்களினுடைய சுவையை அனுபவிக்கிறோமே, அந்த சுவையை எல்லாம் நமக்கு கட்டிக்காட்டு நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார் தெரியுமா? ஊவே சுவாமிநாத ஐயர் என்று சொல்லக்கூடிய தமிழ் தாத்தா. தமிழர்கள் அனைவருமே அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல எம் டென் குண்டு போடுறான்னு சொல்லி சென்னையில இருந்தவங்க எல்லாம் அந்த பகுதியை காலி பண்ணிட்டு பல ஊர்களுக்கும் போனாங்க. அந்த நேரத்துல தமிழ் தாத்தா ஊவே சுவாமிநாத ஐயர் சென்னையிலிருந்து திருக்கழுங்குன்றத்திற்கு இடம்பெயர்ந்தார். அந்த நேரத்தில் அவர் அவரை பின்தொடர்ந்து இருபத்தி நான்கு மாட்டு வண்டிகள் போனது. அதில் அவருடைய உடைமைகள் எதுவுமே செல்லவில்லை. அனைத்துமே நமக்கு சொந்தமான நம்முடைய உடைமைகளாக இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்களினுடைய ஓலைச்சுவடி என்பதை சொல்லுகிறேன். அதை காப்பாற்றியவர் உவே சுவாமிநாதையர். இப்படிப்பட்ட பெரியவர்களை எல்லாம் மதிக்கக்கூடிய நிலையில வந்திருந்துகிட்டு பெரியவங்க சொல்றதெல்லாம் கேட்கணுமா? அப்படி கேட்டாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு வாழ்க்கையில சிக்கல்கள் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பெரியவங்க சொல்ற அறிவுரைகளை நம்ம கேட்கிறதே இல்லை. அதனால் தான் சொல்றோம், போதிக்கின்ற போது புரியாத விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் பாதிக்கின்ற போது புரியும். அப்படி பாதிப்பு வராமல் இருக்க வேண்டுமானால் மற்றவர்களுடைய போதனைகளை நாம கேட்கணுங்க. சில நேரங்கள்ல வகுப்புல பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது ஒரு பையன் கேட்டான், சார் பாடத்தை நிப்பாட்டுங்க, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னா. என்னப்பா கேட்க போறான்னு? சார் நீங்க வரும்போது பஸ்ல தானே வந்தீங்க? ஆமா பஸ்ல தான் வந்தேன். சரி, பஸ்ல டிரைவர் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கண்டக்டர் தூங்குறார், ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டான். எனக்கு விளங்கல்ல. நான் திருக்குறள் படிச்சிருக்கேன், கம்பராமாயணம் படிச்சிருக்கேன், திவ்ய பிரபந்தம் எல்லாம் படிச்சிருக்கேன், அதுல சிலபஸ்ல அது இல்ல. நான் உடனே சொன்னேன், ஏய் இதெல்லாம் வாத்தியார்கிட்ட கேட்கப்படாதடா கேள்வின்னு. சார் தெரியலன்னா ஒத்துக்குங்க சார், தெரியலன்னா ஒத்துக்குங்க. சரி சரி நீ சொல்லுன்னு. சிம்பிள் ஆன்சர் சார், நீங்க வரும்போது பஸ்ல கண்டக்டர் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க யாருமே டிக்கெட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அதே இது டிரைவர் தூங்கிட்டாருன்னா மொத்தமா எல்லாருக்கும் டிக்கெட் கிடைச்சிரும்னா. அவன் எவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கான் பாருங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனமான உண்மை. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் பெரியோர்களே. ஐயா எப்பவுமே சாவு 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 வர்றது விதி விதிங்கிறீங்களே, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், வாழ்க்கை என்பது சாகும் வரை அல்ல பெரியோர்களே, பிறர் மனதில் வாழுகின்ற வகை. அதன் காரணமாக நல்லதை செய்வோம், நல்லதை சிந்திப்போம், நல்லவர்களாகவே வாழ்வோம், நம்மை சுற்றி இருக்கின்ற உலகத்தையும் நல்ல நிலைக்கு ஆக்குவோம். இதனால் தான் மதியின் காரணமாக வெற்றி இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஏய்.
அதாவது பிறக்கிறதுனால மட்டுமே வாழ்க்கை அமையல, இதுல உழைச்சு சாதிக்கணும். அதை சாதிப்பதற்கு மாதிதாயா முக்கியம் அப்படின்றார். அம்மா சாணக்கியனை ஒரு கொண்டாந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா, நல்ல உதாரணம். அந்த வாத்தியார் அதை பார்த்து தெரிஞ்சிருப்பார், இந்த பையன் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டான், இது அவனுக்கு ரேகை இல்லை, நம்மளை ஏமாத்துறதுக்காக கோடு போட்டு வந்திருக்கான் அப்படின்னு அவர் நினச்சிருப்பார். ஆனால் நல்ல வாத்தியாராக இருந்திருக்கார், படிப்பு சொல்லி கொடுத்துட்டார். இப்போ தாக்கு சுப்பிரமணியமாக இருந்தால் சொல்லியிருப்பார், ஏன்னா நீ என்னையவே ஏமாற்ற பார்க்குறியா, உனக்கு தான் நான் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ டூ படிச்சுட்டு வந்து ஏன்ட்டு ஏமாத்துற, போ, உனக்கு என்றைக்குமே கல்வி வராதுன்னு விரட்டி விட்டுருப்பார். இதெல்லாம் யோசித்து பார்த்துல நீங்கள் செய்யணும். நல்லா கம்பீரமாக சொல்லியிருக்கார்.
ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும்.
கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறிமுயூவ விளக்க உரை. தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எதை பிறர்க்கு கொடுத்தாலும் தம் பொருளாதார நிலையை அறிந்து கொடுக்கவும். அப்படி கொடுப்பதே பொருளை காத்து கொண்டு கொடுக்கும் முறையான வழியாகும். கலைஞர் விளக்க உரை. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளைச் சீராகக் காத்து வாழும் வழியாகும்.